தென்னிந்திய மாநிலங்களை கைப்பற்றுவது பாஜகவுக்கு ஏன் கடினமாக உள்ளது? த பிராண்ட் மோடி இமேஜ் தென்னிந்தியாவில் வரவேற்பை பெறாததற்கு என்ன காரணம் அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய 5 மாநிலங்களும் வெறும் வெவ்வேறு 5 மாநிலங்கள் மட்டுமல்ல, வெவ்வேறு உலகங்கள் போலது. அதனுடைய அரசியல், கலாச்சாரம், மொழி, பண்பாடு, ஆட்டிடியூட், ப்ரிஃபரன்ஸ் எல்லாமே வந்து ஒரு மாநிலத்திலிருந்து மற்றொரு மாநிலத்திற்கு முழுமையாக வேறுபடுகிறது அப்படின்றத கவனிக்க வேண்டியது இருக்கு. telangana, ஆந்திரா இந்த 2 மாநிலங்களில் மட்டும்தான் மொழி, அவர்களுடைய பண்பாடு, அவர்களுடைய பேச்சு மொழி எல்லாமே வந்து ஒரே மாதிரியாக இருக்கும். பிற தென்னிந்திய மாநிலங்களில் முழுவதுமாக வேறுபட்டு இருக்கும் அப்படின்றதான் கல யதார்த்தம். உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாப்புலரான எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதா இவர்கள் வந்து மற்ற தென்னிந்திய மாநிலங்களில் எந்த ஒரு இம்பாக்டையும் ஏற்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய தென்னிந்திய தலைவர்களால் தமிழ்நாட்டில் எந்த ஒரு இம்பாக்டையும் ஏற்படுத்த முடியாத அளவுக்கு இருந்தது. ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்திலும் தனக்கென ஒரு தலைவரை வந்து அந்த மாநிலம் தேர்வு செய்திருந்தது. அதன் பின்பு தான் அந்த அரசியல் கட்டமைப்பே உருவாக்கப்பட்டிருந்தது அப்படின்றது நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. இப்போ எதுக்கு இதை நம்ம சொல்றோம்னா, பாஜகவை பொறுத்தவரையில தென்னிந்திய மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் பாஜகவுடைய முகமாக ஒரு தலைவரை வந்து உருவாக்குவதில் பாஜக தவறிவிட்டது அப்படின்றத நம்ம கல யதார்த்தமாக இருக்கு. karnataka மட்டும் இதுக்கு எக்ஸப்ஷனல். காரணம் வந்து karnataka ல எடியூரப்பான்ற தலைவர் உருவாகிறார். அங்கே வந்து பாஜகவுடைய வளர்ச்சிக்கும் பாஜக ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கும் அவருடைய அந்த எஃபோர்ட் அப்படின்றது முக்கியமான ஒரு எஃபோர்ட்டாக இருக்கு. பாஜக தென்னிந்தியாவில் karnataka வை தவிர பிற தென்னிந்திய மாநிலங்களில் கால் பதிக்க முடியாததற்கும் ஆட்சி அமைக்க முடியாததற்கும் என்ன காரணம்னு பார்த்தோம்னா, வலுவான 2 கட்சி ஆட்சி முறை அப்படின்றது ஒவ்வொரு மாநிலத்திலும் இருந்தது. தமிழ்நாடாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், இந்த மாநிலங்களில் வலுவான 2 கட்சி ஆட்சி முறை அப்படின்றது இருந்தது. ஸோ இப்போ அதை சமாளிப்பதில் பாஜக தோற்றுவிட்டது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லலாம். இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திமுக வெர்சஸ் அதிமுக அப்படின்னு இருந்தது. கேரளாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா United Democratic Front versus Left Democratic ஃப்ரண்ட்னு இருந்தது. ஆந்திராவை எடுத்துக்கிட்டோம்னா Telugu Desam party versus YSR Congress அப்படின்ற நிலை இருந்தது. இப்போ telangana வில் பார்த்தோம் அப்படின்னா பிஆர்எஸ் வெர்சஸ் காங்கிரஸ் அப்படின்றது மாறி இருக்கு. ஸோ இந்த மாதிரி வலுவான மாநில கட்சிகளுடைய ஆட்சி அப்படின்றது என்றைக்குமே வந்து தென் மாநிலங்களில் ஆதிக்கம் செலுத்தியதாகவே இருந்தது. அது வந்து தேசிய கட்சிகளுக்கு ஒரு பெரிய சவாலாகவே இருந்தது. இப்போ telangana எடுத்துக்கிட்டோம்னா telangana வில் இப்போ தான் வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. இதற்கு முன்பு பிஆர்எஸ் அப்படின்றது கடந்த 10 ஆண்டுகளாக அங்கே ஆட்சி செய்து வந்திருக்கிறது அப்படின்றத நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. இப்போ பாஜகவை பொறுத்தவரையில் ஒரு வலுவான ஒரு தேசிய கட்சியாக தென்னிந்திய மாநிலங்களில் அவங்க செயல்படலை அப்படின்றது ஒரு பிரச்சனையாக இருக்கு. இப்போ ஆந்திராவுடைய சினாரியோ எடுத்து பார்த்தோம்னா 1980களுக்கு முன்னாடி வரையும் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தான் எம்பிக்கள் தேர்வு செய்யப்படுறாங்க. காங்கிரஸ் கட்சி ரொம்ப ஒரு டாமினண்டான ஒரு கட்சியாக இருக்கு. 1982 தெலுங்கு தேசம் கட்சியை வந்து என்டி ராமாராவ் வந்து தொடங்குறாரு.
அந்த கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைக்குது. அவருக்கு ஒரு சூப்பர் ஸ்டார்டம் இருந்ததுனால மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைக்குது. 1996 வரையும் அந்த கட்சி வந்து அங்கே ஆட்சி அதிகாரத்தில் இருக்குது அப்படின்றத நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. இந்த காலகட்டத்தில் பாஜகவால் அங்கே வந்து எந்த வகையிலையும் வளர முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அதனால் ஆந்திராவில் இன்ன வரைக்குமே வந்து பாஜகவால் ஒரு ரிலவெண்ட்டாக ஒரு பாஜக ஒரு பெரிய ஒரு செல்வாக்கு மிகுந்த ஒரு கட்சியாக அவர்களால் உருவாக்கவே முடியலை. அங்கே வந்து தெலுங்கு தேசம் கட்சி, அப்புறம் வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி தான் அங்கே வந்து ரெண்டு டாமினண்டான ஒரு ரீஜனல் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸாக இருக்குது அப்படின்றது கல யதார்த்தமாக இருக்குது. இப்போ கேரளாவை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எல்டிஎஃப், யூடிஎஃப் இந்த ரெண்டு கட்சிகளும் தான் மாறி மாறி வந்து ஆட்சி அதிகாரத்தில் வந்துட்டு இருக்காங்க. அங்கே வந்து 50% வந்து இந்து வாக்காளர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக கேரளா இருக்கிறது. மீதி இருக்கக்கூடிய அந்த 50 பார்த்தோம் அப்படின்னா மைனாரிட்டிஸ், கிறிஸ்டின்ஸ் ப்ளஸ் முஸ்லீம்ஸ் ரெண்டு பேர் இருக்கக்கூடிய ஒரு கலவையாக இருக்குது. ஸோ இப்போ அங்கே ஆட்சி அதிகாரத்தை பெறணும் அப்படின்னா அங்கே மக்களுடைய நம்பிக்கை பெறுவது அவசியம். அங்கே இருக்கக்கூடிய களச்சூழல் என்ன அப்படின்னா 50% இந்து வாக்காளர்கள் பாஜகவை ஆதரிக்காத ஒரு நிலை தான் இங்கே தொடர்ச்சியாக இருக்குது. அவங்க வந்து எதர் வந்து இடதுசாரிகளை ஆதரிக்கிறாங்க, இல்லை காங்கிரஸ் ஆதரிக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மனநிலை அதுவாக இருக்குது. இப்போ பாஜக அங்கே இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸை வந்து அவங்க இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்களை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு கலச்சூழலாக இருக்குது. இப்போ telangana எடுத்துக்கிட்டோம்னா telangana வில் சந்திரசேகர் ராவுடைய பிஆர்எஸ் கட்சி வந்து ரொம்ப டாமினண்டான ஒரு கட்சியாக இருந்தது. கடந்த 10 வருடங்களாக 2014லேருந்து அவங்க தான் வந்து ஆட்சியில் இருந்தாங்க. இப்போ வந்து காங்கிரஸ் அந்த ஆட்சியை பிடித்திருக்கிறது அப்படின்றத கவனிக்க வேண்டியது இருக்குது. இப்போ இந்த telangana மாநிலம் உருவாக்கப்பட்ட போது பாஜகவுடைய பங்குமே இருந்தது. பாஜகவும் சந்திரசேகர் ராவோட சேர்ந்து தான் வந்து நிறைய போராட்டங்கள்லாம் பண்ணாங்க. இருந்தாலுமே வந்து அதை பாஜகவால் இறுதியாக பயன்படுத்திக்க முடியலை அப்படின்ற ஒரு விஷயம் தொடர்ச்சியாக இருக்குது. இப்போ ஆந்திரா, telangana இந்த ரெண்டு இடங்கள்லையுமே வந்து வெங்கையா நாயுடு தான் பாஜகவுடைய முகமாக அறியப்பட்டார். வேற எந்த தலைவர்களையும் அவர்கள் உருவாக்கவில்லை. இப்போ ஏன் பாஜகவால் தென்னிந்திய மாநிலங்களில் ரொம்ப ரிலவெண்ட்டாக இருக்க முடியலை, பாப்புலராக இருக்க முடியலை அப்படின்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து தலைவர்களுடைய பற்றாக்குறை அப்படின்றது முக்கியமான ஒரு காரணமாக இருக்கு. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா மாநில கட்சிகளுடைய கட்டமைப்பு. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுடைய கட்டமைப்பு அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இப்போ தமிழ்நாடை எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டில் வந்து இரண்டு திராவிட கட்சிகள் திமுக, அதிமுக, இந்த இரண்டு கட்சிகளுடைய கட்டமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. கேரளாவை எடுத்துக்கிட்டோம்னா இங்கே இடதுசாரிகள் காங்கிரஸுடைய கட்டமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அதே மாதிரி ஆந்திராவில் பார்த்தோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய டாமினண்டான மாநில கட்சிகளான தெலுங்கு தேசம் கட்சி, அப்புறம் ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி, இந்த கட்சிகளை எதிர்த்து போட்டியிடுவது அல்லது சமூக வாரியாக வாக்குகளை பெறுவது அப்படின்றது பாஜகவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சேலஞ்சு. பாஜகவுக்கு இருக்கக்கூடிய மூன்றாவது முக்கியமான பிரச்சனை அப்படின்றது மொழி. பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் அல்லது பிரதமர் வந்து இங்கே வாக்காளர்கள் மத்தியில் பேசும்பொழுது அவர் வந்து ஆங்கிலத்தில் பேசுறாரு, இல்லை வந்து ஹிந்தியில் பேசுறாரு. அந்த மொழி அப்படின்றது அந்த வாக்காளர்களுக்கு புரிவதே இல்லை அப்படின்றது தான் உண்மை. ஏன்னா இங்கே வந்து நம்ம பெரிய தலைவர்கள் எல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ திராவிட கட்சியினுடைய தலைவர்கள் பார்த்தோம் அப்படின்னா அது பேரறிஞர் அண்ணாவாக இருக்கட்டும், கலைஞர் கருணாநிதியாக இருக்கட்டும், எம்ஜிஆராக இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும். இப்போ இந்த இரண்டு கட்சிகள்லையுமே வந்து ரொம்ப ஆளுமை மிக்க தலைவர்கள் வந்து அவர்களுடைய உரை அப்படின்றது ரொம்ப கவனிக்கத்தக்க ஒன்றாக இருக்கும். மக்களுடைய எண்ணங்களை அறிந்து பேசுவதில் திராவிட கட்சிகளுக்கு நிகர் வேற எந்த கட்சிகளுமே இல்லை. ஸோ அந்த மாதிரியான ஒரு டெம்பர்மெண்ட் இங்கே ஆல்ரெடி செட் ஆகிருக்கும் போது இப்போ இந்தி மொழியில் வந்து ஒருத்தர் பேசி அதை வந்து மக்கள் புரிந்து அது வந்து வாக்காளர்கள் மத்தியில் ஒரு டாக்காக ஆகிறது அப்படின்றது ரொம்ப சிரமமான ஒரு காரியமாக இருக்குது. ஏன்னா இப்போ பாஜக முன்வைக்கக்கூடிய கொள்கை, கோட்பாடுகள், அவர்கள் மக்கள் பிரச்சனைகளை எப்படி நிற்கிறாங்க அப்படின்ற நிறைய விஷயங்களை கவனிக்கும் போது பாஜக அந்த இடத்துல வந்து தோல்வியை தழுவுகிறது அப்படின்றது தான் கள யதார்த்தமாக இருக்குது. பாஜகவை பொறுத்தவரையில் எந்த தேர்தலாக இருந்தாலும் அதில் வந்து ரிலீஜியஸ் அஸ்பெக்ட்ஸில் வந்து அவங்க சில பரப்புரைகள்லாம் பண்ணுவாங்க. அந்த பரப்புரைகள் தென்னிந்திய மாநிலங்களில் ரொம்ப ரிலவெண்டாகவே இருக்கிறது இல்லை அப்படின்றது தான் கள யதார்த்தமாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய தென்னிந்திய வாக்காளர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு வந்து அந்த மாநிலத்துடைய சுயாட்சி அப்படின்றது முக்கியமாக கருதப்படுது. அதே மாதிரி அவர்களுடைய மொழி, கலாச்சாரம் சார்ந்த விஷயங்கள் முக்கியமாக கருதப்படுது. மறைந்த தலைவர்களை வந்து அவதூறாக பேசினாலோ இல்லை அவர்கள் பற்றி குறை சொன்னாலோ இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பிடிப்பதில்லை. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாமே வந்து பாஜக தன்னுடைய பரப்புரைகளில் ரொம்ப தீவிரமாக கருத்தில் கொள்ளணும் அப்படின்றது கள யதார்த்தமாக இருக்குது. இதெல்லாமே தான் வந்து பாஜக வந்து தென்னிந்திய மாநிலங்களில் கால் ஊன்றாததுக்கு முக்கியமான காரணமாகவும் இருக்குது. திறமையான உள்ளூர் தலைவர்களை உருவாக்குவது அப்படின்றது ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சவாலாக இருக்கும். இப்போ தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில அரசியல் கட்சிகளை பார்த்தோன்னா ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் இதில் ரொம்ப கவனம் செலுத்தி அவர்களுடைய செகண்ட் லெவல், தேர்ட் லெவல் லீடர்ஷிப்பை வந்து குரூம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பாஜகவை பொறுத்தவரையில் செகண்ட் லெவல், தேர்ட் லெவல் லீடர்ஷிப்பை வந்து குரூம் பண்ணுறதுல ஒரு பெரிய சவால் அவங்க சந்திக்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு தேசிய கட்சியிலையும் 2 வருடம் 3 வருடத்திற்கு ஒரு முறை வந்து மாநில தலைமையை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி மாற்றும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு நிரந்தரமான ஒரு முகம் வந்து அந்த மாநிலத்தில் அந்த கட்சிக்காக இருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு சிக்கலும் இருக்குது. அதே நேரத்தில் அங்கே மக்கள் சந்திக்கக்கூடிய லோக்கல் பிரச்சனைகளை எடுத்து பேசுவதற்கு வலுவான ஒரு தலைவரை உருவாக்குவதிலும் இந்த தேசிய கட்சிகள் வந்து சுணக்கம் காமிக்கிறாங்க, இல்லை வந்து தவற விட்டுறாங்க அந்த வாய்ப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது பாஜகவை பொறுத்தவரையில் ஒரு நிரந்தரமான ஒரு முகம் அப்படின்றது தென்னிந்திய மாநிலங்களை பொறுத்தவரையில் இல்லை அப்படின்றது தான் கள யதார்த்தம். இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டில் அண்ணாமலை மாதிரியான ஒரு தலைவர் வந்து போட்டிருக்காங்க. தொடர்ச்சியாக அவருக்கு நிறையா ஸ்பேஸ், நிறையா ஃப்ரீடம் கொடுத்து வந்து ஒர்க் பண்ண வைக்கிறாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் சூழல் இருக்கா அப்படின்றது பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. தென்னிந்திய மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ப்ளஸ், ஒரு ஸ்ட்ரென்த் அப்படின்னா அந்த மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய திரைப்படத்துறை. இப்போ பாலிவுட்னு எடுத்துக்கிட்டோம்னா ஹிந்தி ஸ்பீக்கிங் பீப்புள் எல்லாருமே வந்து பாலிவுட் ஃபிலிம்ஸ் வந்து அதிகமாக பார்ப்பாங்க. அப்போ பாலிவுட் ஃபிலிம்ஸ் மூலமாக ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் நம்ம பண்ண முடியும். அங்கே நடிக்கக்கூடிய கதாநாயகர்களை வந்து நம்ம எப்படி வேணாலும் பயன்படுத்தி ஒரு விஷயத்த சொல்ல முடியும் அப்படின்ற நிறைய விஷயங்கள்லாம் இருக்குல்ல. அந்த மாதிரி இங்கே வந்து சவுத்தில் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாத ஒரு நிலை வந்து தேசிய கட்சியான பாஜகவுக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். குறிப்பாக வந்து இப்போ இங்கே ஒவ்வொரு மாநிலத்திற்கென்று தனித்துவமான திரைப்படத்துறை இருப்பதனால அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய சமூக சிக்கல், மொழி, பண்பாடு, கலாச்சாரம் சார்ந்து பல பிரச்சனைகளை மையப்படுத்தி படங்கள் உருவாகிறது. அதன் மூலமாக மக்களை பொறுத்தவரையில் ஓரளவு ஒரு தெளிவோடு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் கவனிக்க வேண்டியது இருக்குது. முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ கல்வி அறிவுல ஒரு முன்னோடி மாநிலமாக தென்னிந்திய மாநிலங்கள் இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள் கல்வி அறிவில் ரொம்ப முன்னோடி மாநிலமாக இருக்குது. இப்போ சமூக வலைதளங்களை அதிகமாக பயன்படுத்தக்கூடியவர்களும் இந்த ஸ்பேஸில் இருக்காங்க, இந்த மாநிலங்களில் இருக்காங்க. அவர்களை பொறுத்தவரையில் எது உண்மை எது பொய் என்று வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய ஒரு தன்மை அவர்கள்ட்ட இருக்குது அப்படின்றது பெரிய ப்ளஸ்ஸாகவே இருக்குது. அதே நேரத்தில் பாஜக போன்ற கட்சிகளுக்கு அது பெரிய சவாலாகவும் இருக்குது. பாஜகவுடைய தலைவர்கள் பிரதமர் மோடி தமிழ்நாடு, தென்னிந்தியாவுக்கெல்லாம் வரும்பொழுது அவங்க பேசக்கூடிய ஒரு விஷயம் வளர்ச்சியை பற்றி அதிகமாக பேசுகிறாங்க. வட மாநிலங்களை விட தமிழ்நாடு, தென்னிந்திய மாநிலங்கள் வளர்ச்சி ரீதியாக முன்னேறிய மாநிலமாகவே இருக்குது அப்படின்றது தான் கள யதார்த்தம். இங்கே இருக்கக்கூடிய வலுவான மாநில கட்சிகளுடைய இந்த இரட்டை ஆட்சி முறை அப்படின்றது நிச்சயமாக இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வளர்ச்சியின் அடிப்படையில் உதவி இருக்குது அப்படின்றது உண்மை. சட்ட ஒழுங்கை கம்பேர் பண்ணும்போது வட மாநிலங்களை விட தமிழ்நாடு போன்ற தென்னிந்திய மாநிலங்கள் ரொம்ப சேஃபாகவே இருக்குது அப்படின்றது தான் இங்கே மக்கள் பேசக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. பாஜகவை பொறுத்தவரையில் தென் மாநிலங்களில் ஏன் அவர்களால் கால் பதிக்க முடியவில்லை அப்படின்றதுக்கு நிறைய காரணங்கள் நம்ம சுட்டி காமிச்சு பேசியிருக்கோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.